ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி. அருணகிரணகாந்திம் அக்னிகேசம் ஹரண்டம் டமருகதரபாசம் கட்கஹஸ்தம் கபாலம் அனல நயன நாகம் சீதளா மாரிமீடே. அங்கங்கென்னாதபடி எங்கும் பிரகாசமாக சச்சிதானந்தமாக வியாபித்து அருவமாக இருக்கின்ற இறைவனை இறைவியை மந்திரங்கள், புவனங்கள், தத்துவங்கள், ஆத்வாக்கள் அனைத்தையும் பூரணப்படுத்தி கும்பமாக அருவுருவமாக பிரதிஷ்டைக்கு உரிய கடஸ்தாபனம் செய்து பின்பு சுபமுகூர்த்தத்திலே ஹோமங்களினாலும் ஜபங்களினாலும் ஆராதனைகள் முதலியவற்றினாலும் பூரணப்படுத்தி அபிஷேகம் செய்கின்ற கும்பாபிஷேக நன்னீராட்டு விழா மூலம் உருவத்திருமேனியாக உலகிலுள்ளோர் அனைவரும் பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய அருள் வடிவை தருவது மகா கும்பாபிஷேகமாகும். இலங்கையிலே தீவகத்திலே தாய் சக்தி பீடமாக பேரருள் மிகு செருத்தனைப்பதியிலே ஸ்ரீ ராஜமகாமாரி அம்பாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் சப்ததள ராஜகோபுர சகிதமாக முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பாக நடைபெற இருப்பது மிக மகிழ்ச்சிக்குரியது. எங்களுக்கும் தீவக மக்களுக்கும் ஒரு குலதெய்வமாக விளங்குகின்ற மகாமாரி அம்பாள் ஆரம்பத்திலே கட்கமாகிய கத்தி வழிபாட்டோடு ஆரம்பித்து இன்று ராஜகோபுரங்களோடு கூடிய அழகிய கோபுரம் அமைந்த ஆலயமாக மகோற்சவங்கள், விழாக்கள் முதலியவைகளெல்லாம் நடைபெறுகின்ற ஒரு பெரும் ஆலயமாக திகழ்கின்றது. அந்த ஆலயத்திலே பல திருப்பணிகள் செய்து அறங்காவலராக விளங்குகின்ற துரையப்பா சிவஞான செல்வத்தினுடைய பிள்ளைகள் செந்தூரன், அவருடைய தம்பியார் எல்லோரும் ஒருங்கிணைந்து பொதுமக்கள், அடியார்கள், அம்பாள் பக்தர்கள் அனுசரணையோடு பெருநிதி கொண்டு ஆலய பணிகளை மேற்கொண்டு சிறப்பாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அத்தோடு மாத்திரமல்ல, சிவாகம ஞானபாஸ்கரன் அலங்கார பூஷணம் குகதாச குகனே குகநேச குருக்கள் அவர்களோடு அவருடைய மருமகனாகிய இந்திரன் குருக்கள் அவர்களும் சமூகம் தந்து அவருடைய தலைமையிலே சிறப்பாக பல குருமார்களுடைய அருளாசியோடும் அனுசரணையோடும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேக வைபவத்தின் மூலம் தீவக மக்கள் அல்லாது அங்கு அம்பாளை அடியாராக வழி வழி வழிபாடு செய்து வருகின்ற புலம்பெயர்ந்த நாடுகளிலே இருக்கின்ற மக்கள் அனைத்து மக்களும் வந்து தரிசித்து வழிபடக்கூடிய ஒரு புண்ணிய தினமாகும். இந்த நன்ன நாளிலே தரிசனம் செய்பவர்கள், வழிபடுபவர்கள், இதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் எல்லோருக்கும் அம்பிகையினுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து நாமும் மகிழ்ந்து அம்பிகையினுடைய விழா பொலிவு கண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவியை பிரார்த்தித்து இந்த பணிகளை மேற்கொள்ளுகின்ற வம்சத்தினர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருவதற்குரிய அம்பிகை அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும் என்றும் நல்லாசிகள் தெரிவித்து ஆசீர்வதிக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.